இந்த பிள்ளைகளில் ஒரு சில பேரை சந்திச்சு, உங்க என்ன படிக்கிறீங்க, உங்களுடைய கனவு என்னன்னெல்லாம் கேட்டேன். அப்போ ஒரு மாணவி சொல்ல முடியலை. அப்படி ஒரு கனவு என்னங்கிறதே அவரால் சொல்ல முடியல. இன்னொரு மாணவி போலீஸ் அப்படின்னு சொன்னார். அப்போ அவர்கிட்ட கேட்டேன், அந்த மாணவிகிட்ட கேட்டேன், இந்த மாவட்டத்தில் பெரிய அதிகாரி யார் அப்படின்னு கேட்டேன். கலெக்டர் அப்படின்னாங்க. உண்மையிலேயே ஒரு மாவட்டம், அது சேலம் மாவட்டமாக இருக்கலாம், கோயம்புத்தூரோ, திருப்பூரோ, ஈரோடோ, நாமக்கல்லோ, இந்த மாவட்டத்துக்கே பெரிய அதிகாரி, அதிகாரம் படைத்த, நிறைய அதிகாரம் படைத்த அதிகாரினா கலெக்டர் தான். அப்படிப்பட்ட கலெக்டராக நான் 2 மாவட்டத்தில் இருந்திருக்கேன். பக்கத்தில் ஒரு நாமக்கல் மாவட்டம், மதுரை மாவட்டம். அப்போ இருக்கையில எல்லாம் நான் வந்து சாதாரண பள்ளிகளுக்கு, அரசு பள்ளிகளுக்கு, இது போன்ற அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளுக்கு நான் அடிக்கடி கலெக்டராக நான் போய் பார்த்துருக்கேன். அந்த மாணவர்களை சந்திச்சிருக்கேன், அந்த மாணவர்களை ஊக்கப்படுத்தியிருக்கேன். உங்களை மாதிரி இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஊக்கப்படுத்தணும்னு எனக்கு ஆசை. நாமக்கல்ல நான் கலெக்டராக இருந்தப்ப இது மாதிரி தான் ஒரு நடுநிலை பள்ளிக்கு கீழே ஆரம்ப பள்ளி, அந்த பள்ளியில் நான் கலெக்டராக போய் அங்கே கிராமத்தில் பார்வையிடக்கா செல்றப்ப அந்த பள்ளிக்கு போனேன். அப்போ அந்த பள்ளிக்கு போகையில் உள்ள நுழையிற எல்லாரும் எந்திரிச்சு வணக்கம் சொல்கிறாங்க, கலெக்டர் வந்திருக்காருன்னு. அப்போ ஒரு பையன், ரொம்ப சின்ன பையனாக இருந்தான், ரொம்ப சின்ன பையன். அவன் பார்த்தீங்கன்னா அந்த பிறவிலேயே ரொம்ப குள்ளமாக இருக்கக்கூடிய ஒரு பிள்ளை, ரொம்ப உருவம் குறைவு, கைகாலெல்லாம் ரொம்ப சின்ன. அப்போ எல்லா பிள்ளைகளும் இருந்தாலும் அந்த ஒரு குள்ளமான பிள்ளை தான் என்னுடைய மனதை ஈர்த்தான். அதை பார்த்த உடனே ரொம்ப கொஞ்சம் ஒரு பரிவு வரக்கூடிய ஒரு சூழல் ஏற்பட்டது. பரிதாபமாக இருப்பவர்கள் மீது பரிவு காட்டுவது தான் என் பண்பு. நான் உடனே அந்த பையன்கிட்ட போய், தம்பி உன் பேர் என்னன்னு சொன்னேன், கேட்டேன். அதுக்கு வினோத் அப்படின்னு சொன்ன அந்த பையன். உங்கள் அப்பா என்ன பண்ணுறாரு அப்படின்னு கேட்டேன். அப்பா ஒரு விவசாய கூலி அப்படின்னு அந்த பிள்ளை சொல்லுச்சு. வினோத் சொன்னான். என்ன படிக்கிற அப்படின்னு கேட்டேன். நான் வந்து, ஐயா இப்போ நான் முதலாம் வகுப்பு படிக்கிறேன் அப்படின்னு சொன்னான். அப்படின்னு சொல்லிட்டு வர்றேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா எத்தனை பேர் வீட்டில் என்னால் விவரம் கேட்டுட்டு கடைசியில் உன்னுடைய கனவு என்ன அப்படின்னு கேட்டேன். நீ எதிர்காலத்தில் என்னவாக போகிறாய் அப்படின்னு நான் கேட்டேன். அந்த பிள்ளைய பார்த்தா அவ்வளவு பரிதாபமாக இருந்துச்சு. உங்களை மாதிரி ஒரு பிள்ளை, தலையில் எண்ணெய் இல்லை, காலில் செருப்பு இல்லை, ஒரு நைந்து போன ஒரு சட்டை, அரைக்கால் சட்டை, ஒரு ஏழ்மை, வறுமை, வெறுமை, அந்த உருவமாக இருக்கக்கூடிய அந்த பிள்ளை, நீ உனக்கு என்ன கனவு அப்படின்னு என்னவாக போற அப்படின்னு கேட்ட உடனே இந்த வினோத்துங்கிற பிள்ளை ஏழை பிள்ளைகளிலும் ஏழை பிள்ளையாக ஒரு பிறவி, ஒரு மாற்றுத்திறனாளியை போல குள்ளமாக இருக்கக்கூடிய அந்த பிள்ளை, அவ்வளவு ஏழ்மை நிலையிலும் அந்த பிள்ளை என்ன சொன்னா வினோத்னா, ஐயா நான் உங்களை போல கலெக்டர் ஆகணும்னு சொன்னான். ஐயா நான் உங்களை போல கலெக்டர் ஆகணும்னு சொன்னேன். ஏதோ எல்லாரும் கைதட்டுறாங்கன்னு நீங்க கைதட்டுறீங்க, ஏதோ கைதட்டி கிளப்பி விட்டா போதும்னு நினைக்கிறீங்க. உங்களை போல கலெக்டர் ஆகணும்னு அந்த 1ஆம் வகுப்பு படித்த வினோத்து சின்ன பிள்ளையா இருந்த பையன் சொன்னான். உங்க எல்லாருக்கும் ஒரு கனவு வரணும். நீங்க எல்லாம் ஒரு சாதாரண ஏழை குடும்பத்து பிள்ளைகள், அதனால உங்களுக்கு கனவு வேணும். நான் எதிர்காலத்தில் கலெக்டர் ஆகணும், நான் எதிர்காலத்தில் எஸ்பி ஆகணும், நான் மருத்துவர் ஆகணும், டாக்டர், நான் இன்ஜினியர் ஆகணும், கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆகணும், நான் விஞ்ஞானி ஆகணும், நான் விளையாட்டு வீரன் ஆகணும், பல்வேறு துறையில வழக்கறிஞர் ஆகணும். இப்படி ஒவ்வொரு துறையிலும் நீங்கள் மாபெரும் ஆளுமையா பெரிய ஆட்களா வர்றதுக்கு நீங்க கனவு காணணும். அதற்காகத்தான் நான் சென்னைக்கு இந்த பக்கத்து பள்ளியில சென்ட் ஜோசப் பப்ளிக் ஸ்கூல்ல அங்கே பேசுறதுக்கு வந்தேன். உங்க தலைமை ஆசிரியர் லியோபால் அவர் அழைச்ச உடனே சரி, ஏழை பிள்ளைகளை சந்திக்கிறது எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி. நீங்கள் அதனால கனவை வச்சுக்கோங்க. என்ன ஆகணும்னா சொல்லணும். ஒரு குழந்தை சொல்லலை, அப்படி இருக்கக்கூடாது. சோர்வடைய வேண்டாம். நீங்கள் கனவு காண்பதற்கு எல்லா உரிமையும் உங்களுக்கு இருக்கு. நானும் கனவு கண்டேன். உங்களை மாதிரி தமிழ் வழியில தான் நானும் படித்தேன். உங்களை மாதிரி தமிழ் வழியில தான் படித்தேன். தமிழ் வழியில படிக்கிறதுனால ஐயோ ஒண்ணுமே பண்ண முடியாது, நமக்கு எதிர்காலம் இல்லை, இங்கிலீஷில் படிக்கிற பிள்ளைங்க தான் சிறப்பாக வரும்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. உலகத்துல முன்னேறிய எல்லா நாட்டிலையும் அவங்க அவங்க தாய்மொழியில, தமிழ் மொழி மாதிரி தாய்மொழியில படிக்கிற பிள்ளைங்க தான் சாதிக்கிறாங்க. அங்கெல்லாம் தாய்மொழி கல்வி தான். முன்னேறிய நாடுகள் அனைத்திலும் தாய்மொழி கல்வி. அதனால நீங்க தாய்மொழியில படிக்கிறீங்க, நிச்சயமா உங்களுடைய சிந்திக்கக்கூடிய ஆற்றல், உங்களுடைய வெளிப்படுத்தக்கூடிய ஆற்றல், கற்பனை ஆற்றல் எல்லாமே அளப்பரியதாக இருக்கும். அதனால நீங்க தயவு செய்து நான் தமிழ்ல படிக்கிறேன் அதனால எனக்கு எதிர்காலம் இல்லை, இங்கிலீஷ்ல படிச்சாதான் எதிர்காலம் இல்லை நினைக்கவே நினைக்காதீங்க. தமிழ்ல படிக்கக்கூடிய உங்களுக்கு சிறந்த எதிர்காலம் இருக்கு. புரியுதா? இருக்கா இல்லையா? அப்ப நீங்க சொல்லணுமா இல்லையா? கனவு என்னன்னு கேட்டா சொல்லணுமா இல்லையா? தம்பி உன் கனவு என்ன நீ சொல்லு.
டாக்டர்.
டாக்டர். ஓ, எதுக்காக டாக்டர் ஆகணும்?
எதுக்கு நீ டாக்டர் ஆகணும்? பணம் சம்பாதிக்கிறதுக்கா? ஆ, சொல்லு. காசு. ஆ, அப்புறம் எதுக்கு? சொல்லு, சும்மா சொல்லு. நான் ஒன்றும் இல்லை, நான் ஒன்றும் பயமுறுத்தலை ஒன்று. ஆ, நல்ல பையன். என்ன பேரு?
மவீன் பிரதீப்.
ஆ?
மவீன் பிரதீப்.
என்னப்பா?
மவீன் பிரதீப்.
ஓ, நவீன் பிரதீப். ஆ.
மவீன் பிரதீப்.
மதீனா? மவீன் பிரதீப்பா? வெரி குட், அருமை. ஆ, நீ டாக்டர் ஆகணும்னு நினைக்கிற. ஏன் ஏன் அப்படி ஆகணும்? சரி, நான் கடைசியில் வர்றதுக்குள்ள நீ யோசிச்சு சொல்லு. நீ என்ன ஆகணும்? ஆஹா, மாட்டிக்கிட்டமே. முதல்ல கொஞ்சம் ரெண்டாவதுக்கு போயிடலாம்னு யோசிக்கிறீல்ல? ஆ, சரி, நீ என்ன ஆகணும் சொல்லு. நீ? ஆ, very good, doctor. எதுக்காக?
நிறைய ஏழை மக்களுக்கு.
ஆ, ஏழை மக்களுக்கு உதவி செய்யலாம், அவ்வளோதான். நம்ம பிறவியை மற்றவங்களுக்கு உதவி செய்கிறதாப்பா. ஆ, ஏழை மக்களுக்கு உதவி செய்யலாம். அடுத்து நீ என்ன சொல்லு?
போலீஸ்.
அடிக்கலாம்னு பார்க்குறியா? அடிக்கலாம் தானே? இப்போ அடிக்க முடியாத நிலையில எதிர்காலத்தில் அடிக்கலாம்னு பார்க்குற, அதுக்கு தானே? வேற எதுக்காக சொல்லு. எதுக்கு போலீஸ் ஆகணும்? நீ போலீஸ் ஆகி என்ன ஆக போகுது சொல்லு, எதுக்காக சொல்லு. அடுத்து அடுத்து நீங்க?
டாக்டர்.
ஓ, அருமை, டாக்டர். ஆ, டாக்டர். எதுக்காக டாக்டர்?
இலவசமா மருத்துவம்.
யாருக்கு?
ஏழை மக்களுக்கு.
ஓ, அருமை அருமை. பாத்தீங்களா, இலவசமா மருத்துவம் பார்க்கணும்னு இருக்கு. நீ தான் சொல்லலை. அப்ப நீ ஏதோ பெரிய ஒரு திட்டத்தோட இருக்க, நீ ஒரு திட்டத்தோட இருக்கிற நீ. நீ சொல்லு.
இன்ஜினியர்.
ஓ, இன்ஜினியர். என்ன இன்ஜினியர்? என்ன இன்ஜினியர்?
Computer engineer.
ஓ, கம்ப்யூட்டர் இன்ஜினியர். ஆ, மகிழ்ச்சி. எதுக்காக கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆகணும்? சம்பாதிக்கிறது தானே? ஆ, அப்புறம் எதுக்கு?
ஏழை மக்களுக்கு சொல்லித்தர.
ஓ ஓ, கம்ப்யூட்டரை வச்சு ஏழை மக்களுக்கு உதவி செய்யலாம் பார்க்குற. மகிழ்ச்சி. சரி சரி சரி. அதனால நீ என்ன கனவு? கலெக்டர். எதுக்காக கலெக்டர்? லஞ்சம் வாங்கலாமா?
சேவை செய்ய.
நாட்டுக்கு சேவை செய்ய முடியுமா? எப்படி சொல்லு, ஒன்று சொல்லு சொல்லு, வருது சொல்லு. ஆ, சொல்லு. முடியும். ஆ, இப்போ எல்லாம் பார்த்தீங்கன்னா பிள்ளைகள் டாக்டர் ஆகணுங்குது, கலெக்டர் ஆகணும், போலீஸ் ஆகணும், கம்ப்யூட்டர் இன்ஜினியர் ஆகணும். ஆனால் எல்லாருக்கும் ஏழைகளுக்கு உதவி செய்யணுங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. இந்த எண்ணத்தோடவே நீங்கள் வளரணும். நிச்சயமாக உங்களால் கலெக்டர் ஆக முடியும், டாக்டர் ஆக முடியும், இன்ஜினியர் ஆக முடியும். அதுவும் நீங்கள் தமிழ் வழியில் படிக்கிறதுனால மிகச்சிறப்பாக செய்ய முடியும். யாராவது தமிழ் வழியில் படிக்கிறோம் அதனால முடியாது அப்படின்னு சொன்னால், டே முட்டாள் பயலேன்னு நீங்கள் திருப்பி சொல்லணும். ஆங்கிலத்தில் படிக்கக்கூடிய பிள்ளைகளை விட தமிழில் படிக்கக்கூடிய, தாய்மொழியில், மண்ணினுடைய மொழியில், மக்களினுடைய மொழியில் படிக்கக்கூடிய பிள்ளைகள் சிந்திக்கக்கூடிய ஆற்றல், கற்பனை ஆற்றல், பகுத்தறியக்கூடிய திறன், வெளிப்படுத்தக்கூடிய விதம் எல்லாமே சிறப்பாக இருக்கும். நிச்சயமாக உங்களால் சாதிக்க முடியும். அதனால் நான் வந்து சொல்லிக்கிறது எல்லாம், நீங்கள் டாக்டர் ஆகுங்க, இன்ஜினியர் ஆகுங்க, ஐஏஎஸ் ஆகுங்க, ஐபிஎஸ் ஆகுங்க, விஞ்ஞானி ஆகுங்க, நல்ல மனிதர்களாகவும் வளருங்க. அதுக்கு நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள், நம்முடைய தலைமை ஆசிரியர்லாம் உதவி செய்யணும். உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். என்னை போல நானும் கிராமத்தில் தமிழ் வழியில் இப்படிப்பட்ட ஒரு சாதாரண பள்ளியில் தான் படித்து கலெக்டராகி, இரண்டு மாவட்டங்களுடைய கலெக்டராகி மிக பெரிய சாதனைகள் எல்லாம் நானே சொல்லக்கூடாது செய்திருக்கிறேன். உங்களை எல்லோரையும் வாழ்த்துறேன். என்னை போல, என்னை காட்டிலும் நீங்கள் மிகச்சிறந்த புகழை பெறக்கூடிய, உயரத்தை அடையக்கூடிய பிள்ளைகளாக நீங்கள் இருக்கணும். வாழ்த்துறேன். நன்றி.